இல்லை மேம் நீங்க குவாலிஃபிகேஷன் தாண்டி கொஸ்டின்ஸ் கேக்குறீங்க அது எங்க இருந்து கேக்குறது தெரிஞ்சதா நாங்க கொஞ்சம் படிச்சுப்போம் மேம் இவ்வளவு நாள் இல்ல இல்ல ஏதோ ஒரு முறை கேட்டா இது பண்ண மாட்டீங்களா இவ்வளவு நாள் இவ்வளவு டஃப்பாவோ இவ்வளவு இவ்வளவு வந்ததா இல்ல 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 மேம் இதே தொடர்ந்து தான் நான் ஒரு முறை வந்ததுக்கே இப்படி பண்ணிட்டு இருந்தா அப்படி அது ஒரு முறை வந்தா சொல்றீங்க மேம் இந்த குரூப் 2ல அப்படிதான் தான் வரோன்றத மெயின் பண்ணிட்டு கேட்டுနေறீங்க ஆமா மேம் இதே திரும்ப தொடர்ந்து தொடர்ந்து வருமான்றதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு எப்படியா இருந்தாலுமே வந்து சார் கொஸ்டின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது சிலபஸ் குள்ளதான் வரும் அது டஃப் வருது லைட்டா வருதுன்றது அது வந்து உங்களுடைய தான் படிச்சவங்களுக்கு ஈஸியா இருக்கும் படிக்காதவங்களுக்கு டஃபா இருக்கும் அவ்வளவுதான் ஆனா நாங்க கேட்கறது சிலபஸ்ல இருந்து கேட்போம் நீங்க தான் வந்து எல்லாத்துக்கும் தயாராகணும் கவர்மெண்ட் வேலை என்ன போது நம்ம எப்படி கொஸ்டின் வந்தாலும் பண்ணணும் அவ்வளவுதான் எப்படி கொஸ்டின் பண்ணதான் போறோம்

அதுல கொஞ்சம் நைன்டீன் பிப்டி த்ரீ கொஸ்டின்ஸ் எல்லாம் இருந்துச்சு மேம் நெக்ஸ்ட் நாங்கள் ப்ரிப்பர் பண்ணணும்னா எதோ ரெஃபரன்ஸாக வச்சு படிக்கல ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க சிலபஸை வச்சு எடுங்கம்மா ஏதோ ஒரு முறை வந்து கொஞ்சம் டஃபா கேட்டாங்கன்னா அதே மாதிரியே கேட்பாங்க ஃபார்ட்டி செவன்ல அப்படிலாம் கேட்பாங்க பிப்டி த்ரீல கேட்பாங்கன்னு எல்லாம் பைபிள ஏதோ ஒரு முறை டஃபா ஆயிடுச்சு உங்கள கேட்டு கடினமா இருந்தது விடுங்க அடுத்த எக்ஸாம் சிலபஸ்ல என்ன இருக்கோ அதன்படி படி படிங்க அதையே வச்சுக்கிட்டு பழசியே பேசின்னு இருக்காதீங்க சரிங்களா வந்துச்சுன்னா என்னம்மா பண்றது ஒரு வருஷம் வரலா மேம் சரி இந்த மாதிரி டஃப் எத்தனை முறைமா வந்தது மேம் எத்தனை முறம் டஃப்பா வந்தது சரிங்க மேம் குரூப் four க்கு வந்துருச்சு மேம் நெக்ஸ்ட் prelims அடுத்து prelims படிக்கணும் அப்படின்னா அடுத்து அடுத்து பரிட்சை group two ja, க்கு syllabus என்ன சொல்லி அதன்படி படிங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லா படிங்க அவ்வளவுதான் தான் அதுல இருந்து தான் கேட்பாங்க கேள்வி அந்த extra தான் மேம் என்ன ஹலோ ஹலோ ஆ TNPSC ங்களா வணக்கம் சொல்லுங்க மேடம் மேடம் group two தமிழ் இருக்குல மேடம் ம் அதுக்கு வந்து சோர்ஸ் வந்து எங்க இருந்து மேடம் படிக்கணும் சிலபஸ்ல என்ன குடுத்துருக்காங்களோ அதை கொஞ்சம் நல்ல பசங்க மேடம் அது எனக்கு ஓகே மேடம் பட் இந்த குரூப் பொஷன்ல வந்து என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா கல்வெட்டு ஓலைச்சுவடி இதுல இருந்து எல்லாம் கேள்வி கேட்டுருக்காங்க மேடம் அது மாதிரி எந்த இதுல இருந்து வரும் எந்த கல்வெட்டுல இருந்து வரும் எந்த ஓலைச்சுவடில இருந்து வரும் அப்படிங்கற மாதிரியும் இல்ல அது இல்ல நாங்க வேற ஏதாவது புக்ல இருந்து கேப்போம்